அனைவருக்கும் வணக்கம். திருச்செந்தூர் அருள்மிகு செந்திலாண்டவர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தற்போது தனியார் பள்ளிகளை நிமிர்ந்து பார்க்கும் அளவிற்கு ஒரு செயல் நடைபெற்று வருகிறது. அதாவது கடந்த ஆண்டு நாங்கள் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் நூறு விழுக்காடு தேர்ச்சி பெறுவதற்கு இதுவும் ஒரு காரணமாகும். அது என்னவென்றால், அதாவது இரவு நேர சிறப்பு வகுப்பு என்பதுதான். இந்த இரவு நேர சிறப்பு வகுப்பினை நாங்கள் எவ்வாறு செயல்படுத்தி வருகிறோம் என்றால், மாலை நேர சிறப்பு வகுப்பு, அதாவது வழக்கமான வகுப்பு, இது ஐந்தேகால் மணி அளவில் நிறைவு பெற்றவுடன் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பைச் சேர்ந்த மாணவர்களை தவிர மற்ற அனைத்து மாணவர்களையும் வெளியேற்றிவிட்டு இந்த மாணவர்களுக்கு சிறப்பான உணவு ஒன்றினை ஏற்பாடு செய்து அதனை மாணவர்கள் வரிசையாக வந்து அமைதியாக வாங்கிச் செல்கின்றனர். அந்த உணவினை மாணவர்கள் ஓரிடத்தில் அமைதியாக இருந்து உண்ணுகின்றனர். அவ்வாறு உண்டு முடிந்தவுடன் ஆறு மணிக்கு முன்பாகவே மாணவர்கள் மாடியில் ஒவ்வொரு வகுப்பறையிலும் தனித்தனியாக அமர வைக்கப்பட்டு அவர்கள் எந்த விதமான இடையூறுகளும் இன்றி மிகச் சிறப்பாக படிக்கின்றனர். அப்படி படிக்கக்கூடிய மாணவர்கள் இரவு எட்டு மணி அளவில் அமைதியாக வீட்டிற்கு கலைந்து செல்கின்றனர்.